தவக்கால சிந்தனையாக முடிவில்லா விண்ணக வாழ்வை தருபவர் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். விண்ணகம் எத்தகையது? நம் தேவன் சிங்காசனத்திலே தூயவராக வீற்றிருக்கின்ற இடம் அது. அங்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. நாம் அனைவருக்கும் ஆயத்தம் செய்யப்பட்ட தாய்நாடு அது. கோடி கோடியான தூதர்கள் ஓயாமல் தூயவர் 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 என்று போற்றிக் கொண்டிருப்பார்கள். அங்கு சாவு இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, அழுகை இல்லை. மேலும் விவிலியத்திலே முப்பத்தி ரெண்டு முறை விண்ணகத்தை பற்றியதான குறிப்பு உள்ளது. இந்த முடிவில்லா விண்ணக வாழ்வை குறித்து ஒரு அறிவு நாம் வாழ்கிற இந்த பூமியிலே பல தரப்பட்ட வாழ்க்கை முறைகளால் நம்மால் சிந்திப்பதற்கு கூட நேரம் இல்லை. மனிதனின் ஆயுசு நாட்கள் விவிலியம் சொல்வது போல அவனது வலிமையை பொறுத்து எண்பது ஆண்டுகள் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எத்தனை வயதில் இறந்தாலும் இயேசுவில் நம்பிக்கை கொள்பவர்கள் இறப்பதற்கு பின் எங்கு செல்வோம் என்று தெரிந்திருந்தாலும் இவ்வுலகம் நிலையல்லது என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விண்ணக வாழ்வை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு இளைஞன், ஒரு செல்வரான இளைஞன் இயேசுவிடம் கேட்ட பொழுது, நீ வாழ்வு பெறுவதற்கு கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னார். இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன் என்று இளைஞன் மறுமொழி சொன்னபோதோ, நீ போய் உன் உடைமைகளையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீ செல்வராயிருப்பீர், என்னை வந்து பின்பு பின்பற்றும் என்று அந்த இளைஞர் சொன்னபோது அந்த இளைஞர் வருத்தத்தோடு கடந்து போனார். இயேசு சொன்னது, விண்ணரசில் புகுவது கடினம் என்று. இந்த உலகில் நீ சேர்த்து வைக்கின்ற செல்வம் ஒன்றுக்குமே உதவாது. மாறாக விண்ணுலகிலே நீ பொக்கிஷத்தை சேர்த்து வைத்தால் அது மிகுந்த பலனளிக்கும். என கண்பானவர்களே, நாம் நிலைவாழ்வை பெற வேண்டிய வழி என்ன என்று அறிய யோவான் பத்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அது வாசிக்கும் பொழுது, என் ஆடுகள் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன, நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கின்றேன், அவை என்றுமே அழியா என்று எழுதப்பட்டுள்ளது. ஒரு ஆடு மேய்க்கிறவன் ஆடை தன்னிடத்திலே அழைப்பதற்கென்று சொல்லி ஒரு விதமான சத்தத்தை அவன் எழுப்புவான். அந்த சத்தத்தை அந்த ஆடுகள் மட்டுமே புரிந்து கொள்கின்றன. அவைகள் அந்த குரலை கேட்ட உடனே தைரியமாக அந்த ஆயனை பின் தொடர்ந்து செல்லும். ஏன் அந்த ஆடுகள் அந்த ஆயனுக்கு பின் செல்கின்றன? அந்த ஆயன் மேல் உள்ள நம்பிக்கையினால். ஒரு நிமிடம் சிந்திப்போம். நாம் இயேசுவின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோமா அல்லது உலகின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோமா? இயேசுவின் சத்தத்திற்கு செவி கொடுப்போரே அவரில் நம்பிக்கை கொள்வர், நிலை வாழ்வை பெறுவர். இந்த முடிவில்லா விண்ணக வாழ்வை தருபவர் இயேசு மட்டும்தான். இந்த உலக வாழ்வு அழிந்து போகும், ஆனால் விண்ணக வாழ்வு முடிவில்லாதது. அதை பெறுவதற்கு தூய ஆவியானவருடைய உதவியை நாடுவோம். ஆமேன்.